அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு முறைங்க பிரெஞ்சு புரட்சி நடந்தது. அதை பற்றி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரெஞ்சில் ஒரு சிறைச்சாலை இருந்தது. அந்த சிறைச்சாலையில் 2000 கைதிகள் இருந்தாங்க. அந்த 2000 கைதிகள் அவர்களுக்கு காவல் காப்பதற்கு 20 காவலர்கள் தான் இருந்தாங்க. ஒரு சிறை அதிகாரி இருந்தார் அந்த சிறைக்கு காவலாக. இந்த 2000 பேரும் சேர்ந்து ஒரு முடிவு செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போவோ சிறையிலேருந்து வெளியில் ஓடி இருக்கலாம். ஆனால் அத்தனை பேரும் சண்டைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிளவோடையே இருந்தாங்க. அதனால் அவர்களால் அந்த சிறைச்சாலையிலேருந்து தப்பிக்கவே முடியலை. இதை சொல்லும்போது எனக்கு ஒரு நினைவு வருகிறது. அலெக்சாண்டர் இந்தியாவை பற்றி கேட்கிறான். இந்தியாவுக்கு நான் போரிட செல்லலாம் என்று கருதுகிறேன், இந்தியாவிலே எப்படி இருப்பார்கள் மன்னர்கள், அங்கே எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது அதற்கு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்தியா ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு இடமாக இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் சிறு சிறு குறுநில மன்னர்களாக இருக்கிறார்கள். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒருவரோடு ஒருவர் ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு இந்தியாவை பற்றி சொல்லும்போது ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். அதை வைத்து கொண்டு தான் அவன் உள்ளே வருகிறான். உள்ளே வந்த உடனே அம்பிங்கிற ஒருத்தன் போய் அவனை வந்து அடி பணிஞ்சு அவனுக்கு எல்லா பொருளையும் கொடுத்து தான் ஒரு கோழை என்பதை நிரூபிக்கிறான் அப்படின்னு அலெக்சாண்டரினுடைய வரலாறு சொல்லுது. ஆனால் இந்த மாதிரி பிளவுபட்டு கடந்தோன்னா எல்லாரும் கோழைகளாக மாற வேண்டியது தான். ஒற்றுமை தான் உயர்வு அப்படிங்கிறத வந்து இந்த சிறை கைதிகள் புரிந்து கொள்கிறார்கள். அதனால் என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் கழித்து இங்கே இருக்கிறவங்க 20 பேர் தான். இந்த 20 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரதான வாசல் இருக்குல்ல, முதன்மையான வாசல், அந்த முதன்மையான வாசலிலே தான் அந்த அத்தனை பேரும் இருக்காங்க. இந்த இவர்களை வந்து நாம் வந்து கடந்து இந்த சிறையில இருந்து நாம் விடுதலை பெற்று வெளியேற வேண்டுமானால் நாம் என்ன பண்ணணும், இந்த சிறைக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள், பின்புறத்தில் இருக்கக்கூடிய கதவுகள், இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு யாரெல்லாம் தப்பிக்க முடியுமோ நம்மெல்லாம் தப்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த சிறை கைதிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்த உடனே இது வந்து சிறை அதிகாரிக்கு தெரிஞ்சு போகுது. இப்போ பிரெஞ்சு கலகம் தொடங்கிவிட்டது, சிறைச்சாலையிலேருந்து எல்லாரும் இப்போ வந்து தப்பிக்க போகிறாங்க. இந்த நிலையில் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த காவலர்களை கூப்பிட்டு, நீங்கள் யாரும் இந்த முதன்மை வாசலிலே காவலுக்கு ஆட்கள் தேவையில்லை. ஏன்னா சிறை கைதிகள் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, இந்த முதன்மை வாசலில் தான் எல்லாரும் காவலுக்கு இருப்பாங்க, அதனால் இதன் மூலம் நாம் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பின் வாசல் வழியாகவும் பின் ஜன்னல் வழியாகவும் தான் அவங்கெல்லாம் வெளியேற முயற்சி பண்ணுவாங்க. அதனால பின்பகுதியில் இது வரைக்கும் காவலுக்கு ஆள் இல்லாமல் நம்ம வச்சுருந்தோம்ல, அந்த பகுதி எல்லா இடத்துலையும் போய் காவலுக்கு நின்னீங்கன்னா நாம் வந்து இந்த கலகத்தை அடக்க முடியும் அப்படின்னு சிறை அதிகாரி சொல்கிறார். அப்போ வந்து அந்த காவலர்கள் கேட்குறாங்க, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு உடனே, இவ்வளவு நாளும் ஒற்றுமையாக இல்லாத இந்த சிறை கைதிகள் இன்றைக்கு எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் வேறு யாரோ சுதந்திரமானவன் உள்ளே போய் இந்த ரகசியங்களை எல்லாம் சொல்லியிருப்பான், எப்படியெல்லாம் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் அவன் சொல்லியிருப்பான். அதன் மூலம் அவங்க தப்பிக்க முயற்சி செய்வார்களே தவிர ஒரு நாளும் அவர்கள் முதன்மை வாசல் வழியாக வரமாட்டாங்க. அதனால் நீ இதை செய்யுங்கள் அப்படின்னு அந்த சிறை அதிகாரி சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த சிறையின் பின்புறத்திலே இருக்கக்கூடிய ஜன்னல்களிலேயும் கதவுகளிலேயும் அருகிலே இருந்து கொண்டு அந்த சிறை கைதிகள் தப்பித்து வெளியேறாதபடி அவர்களை பார்த்து கொள்கிறார்கள். பிரெஞ்சு கலகம் அடக்கப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று இருக்கு. அப்போது ஒரு சிக்கல் நிகழ்கிறது அப்படின்னா அந்த சிக்கல்ல இருந்து விடுபடணும். இப்போ அந்த சிறை அதிகாரி எப்படி யோசித்தார் பாருங்க, அந்த மாதிரி நம்முடைய சிந்தனை பிரதான வாயில்ல மட்டுமே அவருடைய கவனம் இருக்குமே ஆனால் அத்தனை கைதிகளும் தப்பிச்சு ஓடி இருப்பாங்க. ஆனால் அவரோட கவனம் எங்க இருக்குதுன்னா, பிரதான வாசலை மட்டும் கவனிக்காம எங்கெல்லாம் வாசல் இருக்கிறது, எங்கெல்லாம் வெளியேறுவதற்கான வழிகள் இருக்கின்றன அப்படின்னு சிறை அதிகாரியும் யோசிக்கிறாரு, உள்ளார இருக்கிற சிறை கைதிகளும் யோசிக்கிறாங்க. அப்படின்னா காவல் காக்கக்கூடியவர்கள் சில சமயங்களிலே கைதிகளைப் போலவும் யோசித்தால்தான் அதிலிருந்து நாம் எப்படி விடுபட முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். பள்ளிக்கூடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காப்பி அடிக்கக்கூடிய மாணவர்களை சரியாக போய் கரெக்டாக பிடிக்கக்கூடிய ஆசிரியர்களை நான் பார்த்துருக்கேன். நமக்கு தெரியாது யார் என்னன்னுட்டு. ஆனால் சில ஆசிரியர்கள் ரொம்ப கெட்டிக்காரவங்களா போய் அப்படியே டக்குன்னு அவங்கள பிடிச்சி கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படின்னா இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். இப்படியெல்லாம் செய்வார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எப்படியெல்லாம் இவர்கள் தப்பித்து போவார்கள் என்பதை அறிந்த அந்த சிறை அதிகாரி அவர்களினுடைய சிந்தனையில தன்னுடைய சிந்தனையை வைத்து பார்க்கிறார். இப்படி தாங்க எந்த ஒரு செயல் நடந்தாலும், எந்த ஒரு சிக்கல் வந்தாலும், எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், ஒரு கலக்கம் வந்தாலும் நாம் என்ன பண்ணணும், நம்முடைய இடத்திலே இருந்து சிந்திப்பது மட்டும் இல்லாமல் நாம் எதிர் திசையிலே இருந்து கொண்டு நமக்கு எதிர்பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை பற்றியும் சிந்திக்கணும். இரண்டையும் விட்டு மூன்றாவது நிலையில இருந்து இவன் எப்படி சிந்திப்பான், இவன் எப்படி சிந்திப்பான், இதுல இருந்து விடுபட வேண்டுமானால் எப்படி சிந்தித்தால் விடுபட முடியும் என்று எந்த ஒரு விஷயத்தையும் மூன்று வகையாக நாம சிந்திக்க பழகணும்னு வச்சுக்கோங்களேன். எந்த சிக்கலோ பிரச்சனையோ குழப்பமோ எதுலையும் இல்லாம அத்தனையிலிருந்தும் விடுபடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.